சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதலில் ஆரம்ப இருப்பு திசையாக ராகு மகா திசையும் அதன் தொடர்ச்சியாக குரு திசை மற்றும் சனி திசை என தொடரக்கூடும். இதில் சதய நட்சத்திரத்தில் பிறந்த சிலருக்கு ராகு திசை முடிந்து குரு மகா திசையில் சிலருக்கு திருமண வயது பத்தொன்பது, ஆணிற்கு இருபத்தி ஒன்று என்பது எட்டக்கூடும். அதில் அவர்களுக்கு குரு திசையில் குரு திசையில் குரு புத்தியும், குரு திசையில் புதன் புத்தியும், குரு திசையில் சுக்கிர புத்தி மற்றும் குரு திசையில் சந்திர புத்தி திருமணத்திற்கு ஏற்ற உகந்த காலமாக இருக்கும். ஒரு சிலருக்கு குரு திசை முடிந்து சனி திசையில் வயது திருமண வயதை எட்டும் சமயத்தில் அவர்களுக்கு சனி திசையில் புதன் புத்தி மற்றும் சனி திசையில் சுக்கிர புத்தி, சனி திசையில் குரு புத்தி திருமணத்திற்கு யோக காலமாக அமையக்கூடும்.